ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தா திமுக ஆளும் தரப்பு வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் மற்றும் அதிர்ச்சிக்கும் உள்ளாகுவாங்க. ஏன்னா இந்த கூட்டம் சென்னையில் நடந்திருக்குங்க. சென்னையில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்திருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய சிறுபான்மை அணி மாநில செயலாளர் வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 300க்கும் அதிகமான இஸ்லாமிய பெண்கள் மற்றும் இஸ்லாமிய குடும்பங்களை, 300க்கும் அதிகமான குடும்பங்களை வந்து அந்த கூட்டத்தில் திரட்டி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த இஸ்லாமியர்கள் பாஜகவை பற்றி புரிந்து கொண்டு தங்களை பாஜகவில் இணைச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவம். முக்கியமாக இந்த சம்பவத்தை அறிந்து தான் திமுக வந்து கடுமையான அதிர்ச்சியிலையும் மன உளைச்சல்லையும் இருக்குது. ஏன்னா இதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் இஸ்லாமியர்களை வந்து பாஜகவில் இணைக்கும் வகையில் வந்து பாஜகவுடைய சிறுபான்மை அணி இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என அனைவரும் களத்தில் இறங்கியிருக்காங்க. முக்கியமாக பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து மதசார்பற்ற அனைத்து மதத்தினருக்கும் உரிய ஒரு கட்சி தான் நம்ம பாஜக அப்படிங்கிறத மக்கள் வந்து வட சைடில் தான் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. தற்போது சவுத் சைடில் நம்மள மாநிலத்தில் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக கர்நாடகாவில், ஆந்திராவில் எல்லா பகுதியிலுமே பாஜகவை பற்றி புரிந்து கொண்டார்கள். தற்போது தமிழ்நாட்டில் பாஜகவை பற்றி மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து அந்த கட்சி வந்து மக்களுக்கான கட்சி, ஊழலற்ற ஒரு தூய கட்சி அப்படின்னு மக்களுக்கு வந்து புரிய வந்திருக்கு. அதனின் வெளிப்பாடு தான் இந்த annamalai அவர்களுடைய அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் 300 இஸ்லாமிய குடும்பங்கள் வந்து இந்த பாத யாத்திரையில் வந்து கலந்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
இன்றைக்கு அதாவது விளையாட்டு திடல், மாணவர்கள் குழந்தைகள் இருக்கின்ற விளையாட்டு திடலில் கூட இன்றைக்கு ஊழல் நடந்திருக்கிறது. சாலைகளிலே ஊழல், கொளத்தூர் தொகுதி என்றாலே ஊழல் மயமாக இன்றைக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டத்தான் இன்றைக்கு annamalai அவர்கள் வந்திருக்கின்றார்கள். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் அனைவருமே annamalai அவர்கள் கூப்பிடுங்கள், கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியை காப்பாற்றுங்கள்.
डांस करो।